திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி தாலுக்கா நாப்பலூர் ஊராட்சி குன்னத்தூர் கிராமம். 2 வில்லேஜ் சேர்ந்தது ஒரு பஞ்சாயத்து. குன்னத்தூர் மலை மேலே பெருமாள், கல்யாண பெருமாள், ஸ்ரீதேவி பூதேவி ஆதிநாராயண பெருமாள் உள்ளே இருக்கார். 3 பேர் இருக்காங்க. இது வந்து 150 வருஷத்துக்கு வரலாறு. படி இப்போ போட்டிருக்காங்க. பாதம் இருக்குது, பெருமாள் பாதம், ஜொன்னை இருக்குது. எப்பவுமே தண்ணி இருக்கும். அதில் ஜொன்னையிலேருந்து எடுத்துன்னு வந்து தண்ணி அபிஷேகம் பண்ணுவோம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் பரிகாரம் செஞ்சு கல்யாணம் அவங்களுக்கு மாங்கல்ய பாக்கியம் கிடைக்கும், புத்திர பாக்கியம் கிடைக்கும். கடன் பிரச்சனை எதுவாக இருந்தாலும் இங்கே வந்து வேண்டின்னு ஒரு பால் அபிஷேகம் பண்ணிட்டு போனால் அவங்க கோரிக்கை நிறைவேறும். கல்யாணம் பெருமாள்ன்றதுனால இங்கே வந்து மேலே வந்து கயிறு கல்யாணம் பண்ணின்னு போவாங்க. ஒரு 30-40 கல்யாணம் ஆயிருக்கு. மாங்கல்யம் செலுத்தணும். மாங்கல்யம்னா ஒரு கயிறு சாமிகிட்ட வச்சு மஞ்சள் கயிறு வச்சு தருவோம். பொண்ணு ஆகலையா அவங்க அம்மா, பிள்ளைக்கு அம்மா, அவங்க வந்து மாங்கல்யம் என் பிள்ளைக்கு நல்ல மருமக நல்ல பொண்ணு கிடைக்கணும்னு சொல்லிட்டு வேண்டி கட்டணும். அவரு கட்டுறதை விட அவங்க பெற்ற தாய் அப்பா அவங்க கட்டினாக்கா இன்னும் விசேஷம்.
விசேஷம்.
ஒரு 4 மாதம் நேரத்து 2 மாதம் அந்த இதில் கை கூடும். கல்யாணம் ஆகணும், பிள்ளைக்கு தடங்கல் ஆகுது, பொண்ணுக்கு தடங்கல் ஆகுதுன்னா 7 வழக்கு போடணும். இங்கே வந்து 7 வழக்கு போட்டாங்கன்னா அதுதான் ஏகாதேசி. அந்த 5 ஏகாதேசி வரணும். அப்போதான் அதனுடைய பலன் வரும். ஒரு நாளில் வந்துட்டு இது பண்ண முடியாது. இப்போ குழந்தை இல்லாதவங்க யானை கட்டு எல்லாரும் அவங்களுக்கும் குழந்தை பிறந்திருக்கு, எடை போடுறாங்க. இங்கே வந்து துலாபாரமும் இருக்குது, தராசும் வச்சுருக்கோம். குழந்தை பிறந்து அவங்க 3 மாதம் மொத்தம் வந்து எடை போட்டு அவங்க கோரிக்கையை நிறைவேற்றின்னு அவங்க வேண்டுதலை நிறைவேற்றின்னு போகிறாங்க. வேண்டிக்கிறவங்களும் வருவாங்க. அவங்க குறைய என்னவா வந்து அதெல்லாம் ஒரு இது இல்லாமல் நடக்கும். ரொம்ப விசேஷமான பெருமாள். ஒன்றும் அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணிட்டு ஃபுல்லாக இருக்கிறப்போ சாமிக்கு வேறு எப்பவுமே இல்லை. நான் முக்கியமான நாளில் நான் செஞ்சுட்டு போயிடுவேன். அந்த முக்கியமான நாள்லாம் ஃபுல்லாக இருப்பேன் உள்ளவே. அப்போ பார்த்தோம்னாக்கா முத்து முத்தா உள்ள வேர்வையாக இருக்குமா. இதில் வந்து சர்ப்பம் நிறையா இருக்கும் உள்ள. மாலை மாதிரி இந்த கேட்டில் மாலை மாதிரியே பெருமாளுக்கு தோல் உரிச்சிடும். சர்ப்பம் வந்து உள்ளே போவோம், பின்னாடி படுத்துன்னு இருக்கும், நின்று படுத்துன்னு இருக்கும். நம்ம வந்தால் அது பாட்டுன்னு போயின்னு இருக்கும். எங்கள் அம்மா இருக்கிறப்ப அது பாட்டுன்னு அது போவோம். அப்படின்னு இருப்பாங்க. நல்லா இவ்வளோ நல்லா இருக்குது. கூட இருக்க மயில் இருக்குது, மான் இருக்குது. ஆஞ்சநேயர் பின்னாடி இங்கே உள்ளே வந்து இறந்துட்டதுனால ஆஞ்சநேயர் அங்கே வச்சிருக்கோம். முதல்ல அவருக்கு ஏதாவது ஒன்று கற்பூரம் ஏற்றிட்டு அவர் வேண்டி மனசில் நினச்சின்னு வந்தால் கூட கேட்டு காரணம் வழக்கேற்று. ராமானுஜர் அவர் சேவை பண்ண போகிறதுக்கு முன்னாடி பெருமாள் இந்த இடத்துல வந்து தங்குற மாதிரி இங்கே நிற்கிற மாதிரி திருப்பதிக்கு இங்கே முன்னே நிற்கிறாங்க.
இந்த இடத்துல இறங்கணுன்னு, பாதம் அடி இறங்கணுன்னு அங்கிருந்து அப்படியே புறப்பட்டு போயிட்டார். அதனால இது வந்து இந்த இடத்துல பெருமாள் அவர் ஞாபகம் இங்கே வந்து போனார், பெருமாள் பாதம் இருக்கு அன்றதுனால இங்கே பெருமாள் சிலையை பிரதிஷ்டை பண்ணி இது 6 தலைமுறை 5 தலைமுறைக்கு மேலே இருக்காங்க. இப்போ சிலை இது பண்ணாங்க, கோயில் கட்டினவங்க. அந்த காலத்தில் மாட்டு வண்டியில் அதெல்லாம் வந்தது. இப்போதைக்கு வந்து படி 240 படி இருக்குது. 700 அடிக்கு மீட்டர் கணக்கில் 700 மீட்டர் கணக்கு வரும். 700 அடிக்கு படி வந்து கொஞ்சம் சாதாரணமாக தொலைவுலாம் ஜனங்க நடந்து போகணும், ரொம்ப நெட்டாக இருக்கக்கூடாதுன்னு சாதாரணமாக வச்சுருக்கிறாங்க. 240 படி. இந்த பக்கம் வழி இது கவர்மெண்ட்டு கேட்டிருக்காங்க, வழி ரோடு போட்டுத்தாங்கன்னு. ஃபாரஸ்ட்டில் ஒத்துக்கலை. ஃபாரஸ்ட்டு இது ரிசர்வ் ஃபாரஸ்ட்ன்றதுனால அவங்க கொஞ்சம் இது பண்ணிக்கின்னு இருக்காங்க. இல்லை அந்த வழி போட்டால் இன்னும் நிறையா ஆளுங்க வரலாம், நிறையா பெருமாளை பார்க்கலாம். ஆனால் யாரும் வந்து முன்னு நின்று செய்யறதுக்கு இல்லை. வழி ரோடு போட்டாங்கன்னாக்கா நல்லா இது பண்ணலாம். ஒரு பெங்களூர்காரர் ஒருத்தர் தண்ணி போட்டு கொடுத்துருக்காரு. கீழே மோட்ரு தண்ணி எப்பவுமே வந்து விட்டுருவேன், மோட்ரு தண்ணி வரும், இதை பிடிச்சி அது சரி. முக்கியமான நாளில் வந்து ஜொன்னையிலேருந்து எடுத்துகிட்டு வரோம் தண்ணி. அங்கே ஒரு பைப்பு இருக்குது பாருங்கள் மூலையில், அந்த பைப்லேருந்து அப்படி உள்ளே போனீங்கன்னா பாதம் பார்த்தா மாதிரியே இருக்கும். கொஞ்சம் உன்னிப்பாக கவனிக்கணும். அது நான் வர சொல்ல முதல்ல தண்ணி தெளிச்சின்னு கோயிலுக்கு வர்றவங்க பாதத்தை அங்கே ஜொன்னைக்கு போயிட்டு ஜொன்னையில் தண்ணி போட்டு தண்ணியில் ஊற்றின்னு தண்ணி தெளிச்சின்னு அதுக்கப்புறம் கோயிலுக்கு வரணும். அது முறை. சில பேர் தெரியாதவங்க நேராக வந்துடுவாங்க. சொல்லி அனுப்புவேன், போங்க ஜொன்னையை பாருங்கள், தண்ணி தெளிச்சிங்க. வரும்போது அது தெளிச்சின்னு வரணும். இந்த ஒரு இது எப்பவுமே எவ்வளோ வெயில் எவ்வளோ இதுவாக இருந்தாலும் தண்ணி அதில் இருந்து இருக்கும். ஏற்கும் அதுலேயே இருக்கும் தண்ணி. மழை பெய்யுற இப்போ மலையில் வந்து மூலிகை நிறையா செடிங்கள்லாம் இருக்குது. நமக்கு தெரிஞ்சது தெரியாமது நிறையா இருக்குது. மழை காலத்தில் அதெல்லாம் மழை பெஞ்சு ஊறி அதில் போய் ஜொன்னையில் போய் தேங்கும். அந்த தண்ணியை சாப்பிட்டோம்னா ஜுரம், ஒரு எந்த ஒரு நோய் நோய் இது எல்லாம் வராது. அந்த தண்ணிக்கே அவ்வளோ பவர் இருக்குது. இப்போ கோல்டு ஆகிறதா, புது தண்ணி ஒரு உப்பு கரைக்கிறதா அது மாதிரிலாம் இருக்காது. அது தண்ணியே ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இது அது பாதத்தில் போய் நிற்கிறதுனாலயா என்னன்னு நம்மளுக்கு தெரியாது. எனக்கு மாறுது. 48 நாள் அதில் குளிச்சிருக்கிறேன். தண்ணியை தனியாக எடுத்து 48 நாள் குளிச்சிருக்கேன். இது வந்து ஃபாரஸ்ட்டுக்கு சம்மந்தமான மலை. ஊர் கோயிலில் வந்து ஊர் ஆளுங்க பார்த்துக்கிறாங்க. தலைவர், பொருளாளர் அப்படின்னு இருக்காங்க. புரட்டாசி மாதம் 5 வாரம் ஃபுல்லாக சாப்பாடு அன்னதானம் எல்லாம் போட்டு சாமிக்கு அபிஷேகம் பண்ணி ஆராதனை அன்றைக்கி வந்து ஒரு 500 6 1000 பேருக்கு வருவாங்க. தை மாதமும் அதே மாதிரி. இப்போ வந்து ஏகாதசிக்கு அபிஷேகம் பண்ணி ஏகாதசிக்கு பண்ணுறோம். மாதம் ஒவ்வொரு ஆளுக்கு வர்றாங்க, அவங்கவுங்க பண்ணின்னு போவாங்க. தெரியாமல் வந்துடுவாங்க. இங்கே கோயிலே இருக்கும் சாமான் எடுத்து அவங்களுக்கு கொடுத்துருவோம். அது என்ன உண்டியில் காசு போட்டால் நம்ம எடுத்து வாங்கி.
இது நான் வந்து ஒரு 30 வருஷமாக செய்கிறேன். அதுக்கு முன்னே ஐயர் சாமி செஞ்சிருந்தார், நாப்பலூரில் சாமிநாதன் ஐயர் செஞ்சிருந்தார். இப்போ அவர் அங்கேயே பார்த்துக்கிறார். அவர் சொல்லி நான் வந்து இங்கே செஞ்சுன்னு இருக்கேன். ஊர் ஆளுங்கெல்லாம் வருவாங்க, நிறையா வந்து போவாங்க அப்பப்போ. முக்கியமாக வந்து புரட்டாசி மாதம், ஏகாதசி, தை மாதம் ஃபுல்லாக 5 வாரமும் ஃபுல்லாக இருப்பாங்க கூட்டம் இங்கே. நான் மட்டும்தான் வந்துன்னு போவேன். வேறு யாருன்னா விசேஷ டைமில் ஆளுங்க வருவாங்க, மற்ற டைமில் யாரும் இல்லை. பெருமாள் கோயிலாக சில பேருக்கு அவ்வளோவா இதுவாக இருக்காது. மலையில் இருக்கிறது முருகர், மலை மேலே இருக்கிற முருகர் தானே அவங்க தான் நினைப்பாங்க.
ஆமா, முருகர் கோயில் தான் சொல்றாங்க. ம்.
இங்கே வந்து பார்த்தாக்கா யாருன்னா சொல்லுவாங்க. இது இந்த ஊரில் வந்து முனீஸ்வரர் விசேஷம், குலதெய்வத்துக்கு வருவாங்க. அடுத்தது வந்து இது மலை, மலை தான் முதல்ல.
ம்.
அதுக்கடுத்தது தான் இங்கே முனீஸ்வரர், ஜடா முனீஸ்வரர். அவர் ரொம்ப பவரான ஆள். முனீஸ்வரர், கிராம தேவதை, விநாயகர், ஆஞ்சநேயர், நவகிரகம்.
ம்.
கீழே இது இது இங்கே வருவேன். எங்கன்னா வெளியில் நான் போயிட்டேன், ஒரு 2 நாள் தங்கணும், என் சொந்த வேலையோ இல்லை என் உறவுக்கார வீட்டுக்கு போயிட்டேன்னா இவங்க வருவாங்க. என்ன எங்கே போயிருக்க, ஏன் வரல, வா சொல்லிட்டு இவரே பெருமாளே வருவார், முனீஸ்வரனும் வருவார். இவங்க தூங்க விட மாட்டாங்க. வரல வழக்கு ஏற்றலை நீ இல்லைன்னா கூட வந்து இவர் பார்த்துட்டு அவர் முகம் பார்த்துட்டு போயிட்டுன்னா அன்னைக்கு நிலைமையே வேற.
சரி.
திருத்தலேருந்து 13 கிலோமீட்டர், திருத்தலேருந்து வந்தாங்க. திருவள்ளூர்லேருந்து வந்தாங்க 32 28 கிலோமீட்டர். குன்னத்தூர் ரொம்ப இங்கே பஸ் ஸ்டாப் வந்து குன்னத்தூர் பெட்ரோல் பங்க் அங்கே இறங்கிட்டாக்கா அங்கேருந்து உள்ள ஒரு 2 கிலோமீட்டர் உள்ள டூ வீலரில் வர்றதா இல்லை வண்டியில் வர்றதா வந்தாக்கா இங்கேருந்து யார் கேட்டாலும் சொல்லிடுவாங்க. இது மலையே தெரியும். கல்யாணம் பெருமாள்ன்றது வந்து ரொம்ப விசேஷமான பெருமாள்.